டீ பன் நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கு பதில் நம்ம டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நம்ம பன்னை ரெண்டாக கட் பண்ணி தவாவை சூடு பண்ணி கொஞ்சமாக பட்டர் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்திக்கோங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம டீ வந்து ரெடி பண்ணலாம். பிளாக் டீ தான் நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம பிளாக் டீ ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதில் டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை தொட்டு நம்ம சாப்பிட்லாம். நம்ம அப்படியே வெறுமனே சாப்பிட்டா ப்ரெட்டு வந்து பல்லுலலாம் ஒட்டும். அதனால் சில பேர்த்துக்கு ப்ரெட்டு சாப்பிடவே பிடிக்காது. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ப்ரெட்டு வந்து பல்லுலேயும் ஒட்டாது, அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது ஈஸியான ரெசிபி தான். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.